أحفظها في قلبي وكلام.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒளி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகளுடன் ஆவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான விளக்கங்களை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவரும் ஹைருல் பரியா மகளிர் அரபு கல்லூரியின் முதல்வருமான மௌலானா மெளலவி அல்ஹாஜ் அல்ஹாஃபில் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஆலிம் ஹஸ்ரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஹஸ்ரத், நிகழ்ச்சியினுடைய முதல் நேரம் பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்றைய தினம் ஒரு நேர் கேள்வி கேட்டிருந்தார். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்னாடி வேறு ஆதம் இருந்தாங்களா, ஹஸ்ரத் அவங்க கூட ஜின்கள் இருந்தாங்கன்னு சொன்னீங்க, அப்போ மலக்குமார்களும் இருக்கத்தானே ஹஸ்ரத் செய்தாங்க, அதை பற்றி சொல்லுங்க.
அது சரி. முதல் முதலாக மலக்குமார்கள் இருக்க தான் செஞ்சாங்க. அதே போல் நேற்றைய பதிலில் ஒரு கருத்து சொல்லப்பட்டது பதிலில். அதாவது அல்லாஹு தாலா நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்க போகிறேன் அப்படின்ட்டு சொன்ன உடனே அது வந்து ஜின்களுக்கு சொல்லப்பட்டதாகவும், ஜின்னு வந்து ஆட்சேபம் தெரிவித்தது, ஏன் அவங்கள படைக்கணும், நாங்கள் தான் தஸ்பீ செய்கிறோமே அப்படின்ட்டு ஜின் சொன்னதாக பதிலில் தவறாக சொல்லப்பட்டு விட்டது. அது ஜின் அல்ல, மலக்குங்கிறது தான் சரியானது. ஏன்னா அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லும் பொழுது மலக்குமார்களுக்கு தான் சொன்னதாக சொல்கிறோம். வைதகால ரப்புக்கல்லில் மலாயிக்கத்து இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்து ஹலீஃபா. அல்லாஹு தாலா மலக்குமார்கள்ட்ட சொன்னால், நான் இந்த மண்ணுலகில் என்னுடைய பிரதிநிதியை நான் உண்டாக்க போகிறேன். அப்போ தான் மலக்குமார்கள் தான் ஒரு சொன்னாங்க, இறைவன்கிட்ட சொன்னாங்க. ஆட்சேபம் தெரிவிக்கிற மாதிரி வெளிப்படையில் இருந்தால் ஆட்சேபம் அல்ல, அவருடைய கருத்தை சொன்னாங்க. காலா தஜாலு ஃபீஹா மை யுஃப்சிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா, இந்த மண்ணுலகில் குழப்பத்தையும் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுகின்ற ஒரு சமூகத்தை, அதே போல் ஒருவருக்கொரு அடித்து கொண்டு இரத்தத்தை ஓட்டுகின்ற ஒரு சமூகத்தையாக படைக்க போகிற, நாங்கள் தான் உன்னை தஸ்பீஹ் செய்கிறோமே, உன்னை வணங்குறோமே அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் அந்த மலக்குமார்கள்ட்ட சொன்னால், இன்னி ஆலமும் ஆலா தாலமுன், உங்களுக்கு தெரியாததெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா படைத்தான். அதனால் இப்படி இறைவன் கேட்டதும் அதுக்கு பதில் சொன்னது இதுவெல்லாம் மலக்குமார்களுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் உரையாடல் தானே தவிர அல்லாஹுக்கும் ஜின்னுக்கும் மத்தியில் நடந்த உரையாடல் அல்ல. ஆனால் அந்த மாதிரி நேற்று சொல்லப்பட்டு விட்டது, அது தவறு. அதே போல் அந்த மலக்குமார்கள் எப்படி கண்டுபிடிச்சாங்க? இப்போது ஏன் அவங்கள படைக்கணும், அவங்க தான் ஒரு கூட சண்டை போட்டு கொள்வாங்களே, ரத்த அறையெல்லாம் ஓட்டுவாங்களே, ஏன் படைக்கணும்னு எப்படி அவங்களுக்கு புரிஞ்சுன்னு கேட்டால், அதுக்கு முன்னாடி இந்த ஜின் இனத்தை வைத்து கொண்டு அவங்க அதை அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைப்பதற்கு முன்னாலே ஜின் இனம் என்று ஒன்று இருக்கிறது, அவங்களுக்குள்ள சண்டை வம்பெல்லாம் இருந்துச்சு. இதைத்தான் மலக்குமார்கள் பார்க்குறாங்க, இந்த ஜின் இனங்கள்ல இப்படியெல்லாம் சண்டை வம்பெல்லாம் இருக்குது, அடிச்சுக்கிட்டு வர்றாங்களே, அப்போ மனித இனத்தை படைச்சாலும் அவங்களும் அந்த மாதிரி தானே இருப்பாங்க என்று இந்த ஜின் இனத்தை கண்டு அவங்க ஒரு யூகத்துக்கு வந்து இப்படி சொன்னாங்க.
அதனால் இந்த இறைவன் கேட்டதுங்கிற மலக்குமார்கிட்ட தான். ஆனால் ஜின்னுனா முன்னால் இருந்தது, இருப்பதனால தானே இவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க, ஜின்னு மாதிரி தான் மலக்கு மனிதர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினோட நேயர் யார் இருக்காருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வஅலைக்கும் சலாம். யார் எங்கிருந்து ஜி பேசுறீங்க?
சலீம், வேலூர் மாவட்டத்திலிருந்து பண்றது.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஜ்ரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு இன்ஷா அல்லாஹ்.
குரான்ல அல்லாஹ் தஆலா உங்கள் குடும்பத்தரை தொழும்படி ஏவுவீராக, நீங்களும் அதில் நிலைத்திருப்பீராக என்று சொல்லப்படுது. நாம் வந்து நம்ம குடும்பத்து அங்கத்தினர்களுக்கு வந்து தொழுகை மற்ற விஷயங்களை சொல்ல சொல்ல அவங்க சரியான முறையில் அதை கடைபிடிக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்காக நாம் எப்படி அதை சரி செய்யறது இந்த விஷயத்தை கேட்க.
சரி ஜி, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது, வ உமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி, உங்களுடைய குடும்பத்தினரை தொழுமாறு கட்டளை இடுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இப்போ அதன் பிரகாரம் நாமும் நம்முடைய குடும்பத்தினரை தொழுமாறு கட்டளை இடுவதாக இருந்தால் அதை பெண்கள் கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம சொல்கிறதின் பிரகாரம் அவங்க கேட்டு தொழுகிறதில்லை. இப்போ அவர்களை வந்து தொழ வைப்பதற்கு என்ன வழி? நாம் சொல்கிறத அவங்க கேட்காம இருக்கிறாங்களே, அதற்கு தீர்வு என்ன என்பதுதான் நீங்கள் கேட்டுக்கிறீங்க. தொழ வைக்க வேண்டும் அப்படிங்கிறது நமக்குடைய கடமை தான். ஏன்னா அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நரகத்திலிருந்து உங்களையும் பாதுகாத்து கொள்ளுங்கள், உங்கள் குடும்பத்தினரையும் பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் நம்மளை கட்டளை போட்டான். இப்போ ஒரு ஆள் கடமையான தொழுகை தொழுகலைன்னு வச்சுக்கிறோங்க, அப்போ வந்து அல்லாஹு தாலா விரும்பினால் இவரை நரகத்துக்கு அனுப்பி வைப்பான். அதே போல் இவருடைய குடும்பத்தினர்கள் தொழலைன்னு வச்சுக்கிறோங்க, இப்போ அவர்களும் நரகத்துக்கு போக வாய்ப்பு இருக்கிற அல்லாஹ் நான் நரகத்தை அனுப்பி வைப்பான். ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன? நரக நெருப்பிலிருந்து உங்களையும் நீங்கள் பாதுகாத்துக்கணும், உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் பாதுகாத்துங்கிறது தான். அதனால் நாமும் தொழணும், அப்போ தான் நரகத்துக்கு போலேருந்து நம்மை பாதுகாத்து கொள்வோம். நம்முடைய குடும்பத்தினரும் தொழணும், அப்பொழுதுதான் அவரும் நரகத்துக்கு போகாமல் பாதுகாப்பு பெறுவாங்க. இப்படி அவங்க நரகத்துக்கு போகாமல் இருப்பதனுடைய பாதுகாப்பை பெறுவதற்கு நம்முடைய கடமைகளும் அங்கே இருக்கிறது. அதெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தான் அவங்கள பாதுகாக்கணுங்கிறான். அதனால தொழாமல் இருந்தால் தொலை சொல்வதற்குண்டான கடமை நமக்கு இருக்கிறது. நீங்கள் சொன்ன வசனத்தில் அப்படித்தானே நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை அல்லாஹ் தஆலா சொல்கிறான்ல, வ உமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி, உங்கள் குடும்பத்தினரையும் தொழுமாறு நீங்கள் கட்டளை இடுங்கண்டு. இப்போ அதே போல் நம்முடைய குடும்பத்திற்கும் சொல்லித்தான் ஆகணும். இப்போ நம்ம சொல்கிறோம், அவங்க கேட்கல அப்படின்னு சொன்னால் இப்போ இனி அவங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் ஒரு பிரச்சனை ஆச்சுங்க. இதில் நம்ம வந்து கூடுதல் இது கொடுத்து வாழ்க்கையை ரொம்ப பிரச்சனை பண்ணி அந்த பிரிவினை ஏற்படுற அளவுக்கெல்லாம் நம்ம கொண்டு போகணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்முடைய கடமை என்ன சொல்ல வேண்டியது. அதனால ஒரு தடவை சொன்னால் கேட்கல, அதோடு விட்டுறக்கூடாது. ஏன்னா பெண்களுடைய சுபாவம் எப்படின்னு கேட்டால் அது சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதைத்தான் நபி நாம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, பெண்கள் என்பவர்கள் கோணலான விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி
ஆகவே அவர்களுக்கு நீங்கள் நல்லதை சொல்லிக்கிட்டே இருங்க. வஸ்தௌசு பிஹின்ன ஹைரன், நல்லதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு சொன்னோன்னு வைங்க, கேட்கல, விட்டுற வேணாம், நாளைக்கும் சொல்லணும். அது நாளைக்கும் கேட்கல, நாளை மறுநாளும் சொல்லணும். நம்ம சொல்லிக்கொண்டே இருப்பது நம்முடைய கடமை. என்றாவது ஒரு நாள் டெய்லி சொல்கிறாங்களே நம்ம கேட்டுத்தான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்துடும். எல்லாம் அப்படி கல்புல போட்டுருவான். சரி, நம்ம டெய்லி சொன்னோம், நம்முடைய வாழ்நாள் முழுவதும் சொன்னோம், அவங்க கேட்கலன்னு வச்சுக்கிறோங்க, நம்ம குற்றவாளி ஆகுமாண்டா ஆக மாட்டோம். இப்போ அல்லாஹ் தஆலா சொன்னான்ல, உங்களோட குடும்பத்தினரை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு ஒரு கடமை இருக்குதுல்ல, அந்த கடமையிலிருந்து நம்ம நீங்கிட்டோம். ஏன் நம்ம சொன்னால் அவங்க கேட்கல, அப்போ அவங்களாச்சு அல்லாஹ்வாச்சு. அதனால் நாம் சொல்லுமாறு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதனால இப்போ வாழ்க்கையிலே பிரச்சனை பெற அளவுக்கு நம்ம சொல்ல தேவையில்லை. இப்படி பண்ணாதான் நான் இப்படி நடப்பேன் அப்படி நடப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம போக தேவையில்லை. அதனால் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தான் ஏற்படும். ஏன்னா இது அல்லாவுக்கும் அவங்களுக்கும் முதல்ல கட்டளை. நமக்கு என்ன செய்ய வேண்டும்னு சொன்னால் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. மற்ற மற்ற பிரச்சனையாக இருந்தால் சொல்லலாம். கணவன் மனைவிக்கு மத்தியில் உள்ள பிரச்சனையாக இருந்தால் ஒரு சில விதிமுறைகள் நிபந்தனைகளை வைத்து இப்படி தான் செய்யணும், இல்லைன்னா நான் அப்படி செய்வேன், அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையாக இருந்தால் அந்த மாதிரி செஞ்சு கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் இது அல்லாஹ் சம்மந்தப்பட்ட கடமைங்கிறதுனால அது நாம் சொல்ல வேண்டிய அறிவுரை தான் இங்கே முக்கியம். அதனால் நம்ம சொல்லிக்கிட்டே வருவோம். சொல்லியும் கேட்கலன்னு சும்மா இருந்துடாதீங்க, அப்போ நம்ம குற்றவாளி ஆகிடுவோம். நம்ம சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது நம்முடைய கடமை இருக்கிறதுனால சொல்லிக்கொண்டே இருப்போம். என்றாவது திருந்துவார்கள். அப்படியே அவங்க திருந்தலை தொழலை அப்படின்றாலும் நம்ம குற்றவாளி ஆக மாட்டோம். அவங்க தான் அல்லாஹ்வுடைய இடத்துல குற்றவாளியாக கருதப்படுவாங்க. அப்போ நம்முடைய கடமை நாம் சரியாக செஞ்சிருவோம்.
ஹைர் ஹஜ்ரத், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
யார் எங்கிருந்து ஜி பேசுறீங்க?
மதுரையில இருந்து முகமது அப்சல்.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஜ்ரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு இன்ஷா அல்லாஹ்.
இந்த மகதி அலைஹிஸ்ஸலாம்ன்றது யாரு, எப்படி இருப்பாங்க, எப்போ வருவாங்கன்றதை பத்தி முழு விளக்கம் சொன்னா நல்லா இருக்கும்.
சரி சரி ஜி, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார், அவங்க எப்போ வருவாங்க, அவங்க சம்பந்தமான விளக்கங்களை சொல்லுங்கன்னு கேட்டுக்கிறீங்க. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைசி காலகட்டத்தில் இந்த தஜ்ஜால்லாம் வரும்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கெல்லாம் வருவாங்கல்ல, இறங்கி அந்த தஜ்ஜாலையெல்லாம் கொல்லுவாங்கல்ல, அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தருகின்ற போது மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருப்பாங்க. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானுலகத்துக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இறங்குவாங்க. தஜ்ஜால் வந்து அநியாயம் செய்து கொண்டு அந்த காலகட்டத்தில் இறங்குவாங்க. ஆனால் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்கே இயற்கையாக மற்ற மனிதர்களைப் போல் அவர்களும் பிறப்பார்கள். இது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னுடைய குடும்பத்திலே வருவார்கள்.
அவருடைய பேரு வந்து என்னுடைய பேராக இருக்கும். அப்போ அவங்க பேரும் வந்து முஹம்மதுங்கிற அடிப்படையில் அவங்க பேர் என்னுடைய பேராக இருக்கும். அடுத்ததாக என்னுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய குடும்பத்தில் தான் அவர் வருவார்கள் என்றெல்லாம் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தரும் போது அவர்கள் தான் இமாமாகவும் இருப்பார்கள். அந்த நேரத்தில் எந்த அளவுக்குன்னு சொன்னால், அவர்கள் இமாமாக இருக்கும் பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மோமுமாக இருப்பாங்க பின்னால். ஏன்னா அந்த தொழுகை நடைபெறும் அந்த நேரத்தில் வந்து காமத்தெல்லாம் சொல்லப்பட்ட உடனே மஹதி அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு நீங்கள் தொழுகை நடத்துங்க, என்னதுன்னா அவங்க நபி அல்லவா, அதனால் நீங்கள் தொழுகை நடத்துங்கன்ட்டு. இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இல்லை நீங்களே நடத்துங்க அப்படின்றவாங்க. அப்போ மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் இமாமாக இருப்பாங்க. மோமுங்களில் ஒருவராக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பார்கள். இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்புகள்ல இதுவும் ஒன்று. அப்போ மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கியாமத்து நாள் கடைசியில், அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தருகின்ற போது நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்திலே பிறந்து அவர்கள் ஆட்சி நடத்துவார்கள். முஸ்லிம்களுக்கெல்லாம் அவர்கள் தான் தலைவராக இருப்பார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்வோம்.
தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயரை பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நேயருடைய அழைப்பு துண்டிக்கப்பட்டு விடுது. அடுத்த நேயர் யார் இருக்காருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் இருந்து பாத்திமா பேசுகிறேன்.
எங்க இருந்துமா?
நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து சுன்னத் பண்ணுறோமே, அது வந்து நமக்கு யார் சொல்லி தந்தாங்க அப்படின்னு கேட்கணும் சார்கிட்ட.
சரிம்மா, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள்.
பிள்ளைகளுக்கு வந்து, அதாவது ஆண் பிள்ளைகளுக்கு வந்து சுன்னத்து அப்படின்னு செய்கிறாங்க. ஹத்தனா அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஹத்தனா செய்கிறோமே, இது யாருடைய அறிவுரையின் அடிப்படையில் இது வந்து நடைமுறைக்கு வந்தது என்பதுதான் உங்களுடைய கேள்வி. இந்த ஹத்தனா அப்படிங்கிற முறை ஹலரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து தான் முதன் முதலாக தொடங்குகிறது. அதுக்கு முன்பெல்லாம் இந்த ஹத்தனா செய்கின்ற முறைங்கிற இல்லை. ஹலரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரைக்கும் எத்தனையோ நபிமார்கள் வந்தாங்க, அவருடைய உம்மத்தினர்களும் இருந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் ஹத்தனா செய்யணும் அப்படிங்கிற சட்டமே இல்லாமல் இருந்ததுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குத்தான் முதன் முதலாக அல்லாஹ் தஆலா இந்த சட்டத்தை போடுறான். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதன் முதலாக ஹத்தனா செய்து கொள்றாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு வயசு 80வது வயசுல தான் அவர்களுக்கு இந்த சட்டம் வருது, ஹத்தனாம் செய்து கொள்றாங்க. அதுக்கு பிறகுதான் அல்லாவையும் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்கிற எல்லாருமே ஹத்தனா செய்கின்ற ஒரு வழிமுறையில வந்து கொண்டிருந்தாங்க. ஆக இது நபிமார்களுடைய ஒரு சுன்னத்து. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின் உண்டான அவர்களிலிருந்து ஆரம்பிக்கிற ஒரு நபிமார்களுடைய சுன்னத்தாகும். இதை நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய மார்க்கத்தில் கொண்டு வர்றாங்க. இது வந்து நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல அற்புதங்கள் நிகழ்ந்தது அவங்க வந்து பிறக்கும் பொழுது. ஆனால் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கின்ற போதே மஹ்தூனன், ஹத்னா செய்யப்பட்ட நிலையில்தான் பிறந்தார்கள். இது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பல சிறப்புகளில் இதுவும் ஒன்றாகும். அப்போ இது வந்து ஹத்னாங்கிற வழிமுறை நபிமார்களுடைய செயல்பாடாகும் என்பதை நம்ம புரிந்து கொள்வோம். இது இந்த மார்க்கத்தை நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ய சொல்லியிருக்கிறாங்க, அதன் அடிப்படையில் செய்து ஆகணும். சரி, ஒரு ஆள் முஸ்லீமா இருக்கிறாரு, ஹத்தனா செய்யலை, அவர் முஸ்லீமா இல்லையா அப்படின்னு கேட்டால் முஸ்லீம் தான். ஆனால் அவர் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாமல் விட்டுட்டாரு, அதனுடைய பலனை இழந்து விடுவார் என்பதுதான் சட்டம். ஆனால் ஒரு முஸ்லீம் சொன்னால் ஹத்தனா செஞ்சாதான் அவர் முஸ்லீம், இல்லைன்னா முஸ்லீமே அல்ல அப்படின்னு நம்ம சொல்லிவிட முடியாது. ஆனால் இஸ்லாத்தில் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை செய்யாமல் இருக்கிறார் அப்படி வேணா சொல்லலாம். இப்போ எத்தனை பேர் முஸ்லீமா இருந்துக்கிட்டு தொழாமல் இருக்கிறாங்கல்ல, முஸ்லீமா இருந்துக்கிட்டு நோன்பு வைக்காமல் இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி முஸ்லீமா இருந்துக்கிட்டு ஹத்தனா செய்யாமல் இருக்கிறாரு என்று வேணுமா சொல்லலாம். ஆனால் ஒரு முஸ்லீம்களோட அடையாளமும் அதே போல் மருத்துவ ரீதியிலும் கூட இன்னைக்கு டாக்டர்கள் எல்லாம் இஸ்லாம் அல்லாத, இஸ்லாம் சமயத்தை சாராத மற்ற மதங்களை சார்ந்த மருத்துவர்கள் டாக்டர்கள்லாம் அவங்க ஹத்னா செஞ்சு கொள்றாங்க. ஏன்? அதுதான் சுகாதாரத்துக்கு நல்லது, கிருமிகள் எல்லாம் அணுகாது, அதே போல் வியாதிகள் வராது அப்படிங்கிறத இந்த விஞ்ஞான உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. முஸ்லீம் அல்லாத மருத்துவர்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் ஹத்னா செஞ்சவர்களாக இருக்கிறாங்க. காரணம் அதனுடைய உண்மையை புரிந்து கொண்டிருக்கிறாங்க. இஸ்லாம் மார்க்கம்ங்கிறது அறிவுபூர்வமான மார்க்கம், அதே போல விஞ்ஞான ரீதியில் அமைந்த மார்க்கம். அதுக்கு பல உதாரணம் கொண்டு அதில் இதுவும் ஒன்றாகும். ஆக நபிமார்களுடைய சுன்னத், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து நபிமார்கள் செய்து வந்த ஒரு காரியங்கள் அடிப்படையில் நம்முடைய மார்க்கத்திலும் அது சரியாத்தாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்வோம்.
மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதுரை மாவட்டம் திருமணத்துலேருந்து இஸ்மாயில் பேசுகிறேங்க.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஜ்ரத் இருக்காங்க விளக்கம் தருவது.
அதாவது எங்கள் ஊரில் தப்லீக் ஜமாத் நடத்துகிறாங்க.
சரி
அவங்க கையில் காசு இல்லாட்டாலும் கடன் வாங்கிட்டு தப்லீக் ஜமாத்து போகிறாங்க. கேட்டால் அதுதான் ஆகுமானதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற. ஆனால் வீட்டில் குடும்பத்தை கஷ்டப்படுறாங்க.
சரி
இப்படி போகலாமா? கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
சரி ஜி, நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
தப்லீக் ஜமாத்துக்கு போகிறாங்க, அதில் வசதி வாய்ப்பு இல்லாதவங்க கடன் வாங்கி கொண்டாவது போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே உங்களோட குடும்பம் கஷ்டத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது, இந்த நிலையில கடன் வாங்கியாவது போகணுங்கிறாங்களே, அப்படியெல்லாம் போய்த்தான் ஆகணுமா என்ன இங்கே கேள்வி கேட்டுக்கிறீங்க. இந்த கடன் வாங்கி போகிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த தப்லீக் ஜமாத்திலேயே போகணுமா அப்படின்னு சொன்னால் போகவே தேவையில்லையே. வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குது, கையில் காசெல்லாம் இருக்குது, தப்லீக் ஜமாத்து போகணுமா? போக தேவையில்லையே. ஏன் தொழுகைக்கு கூப்பிட்றதான்னு சொல்கிறாங்க, அதுக்கே வெளியூர் போய் கூப்பிடணும், நம்ம உள்ளூரில் உட்காந்துட்டே கூப்பிடலாமே.
ஒவ்வொரு ஊரிலும் அந்த தொழுகை கூப்பிடுவதற்காக பள்ளிவாசலில் மொதின் சாஹிப்பை நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மொதின் சாஹிப்பு பாங்கு சொல்லி மக்களை தொழுகைக்கு கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மக்களுடைய வேலை தொலை போகிறது தான் எல்லா ஊர்லேயும் நடந்து கொண்டே இருக்கிறது. நபீலாம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அப்படித்தான் நடந்தது. இப்போ நபீலாம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சில பேரை நியமித்து நீங்கள்லாம் போய் தொழுகைக்கு கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னெல்லாம் யாரும் சொல்லலை. அப்போ இன்னைக்கு ஒரு கூட்டமாக போய் நீங்கள் தொழுகைக்கு வாங்க தொழுகை கூப்பிட்றதுங்கிறது ஒரு பிதஅத்தான வழிமுறை தான். ஆனால் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டதில்லை. தொழுகைக்கு கூப்பிடுறங்கிற நல்ல காரியம்தான், அது தடை செய்யப்பட்டதல்ல. ஆனால் பிதஅத்தான வழிமுறை. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த வழிமுறை கிடையாது. மொதின் சார் பாங்கு சொல்கிற வழிமுறை தான், அதுதான் சுன்னத்து. அது இன்னைக்கு எல்லா ஊர்லையும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சரி, இப்போ ஒரு ஆளை போய் நம்ம கூப்பிட்றோம், கூப்பிடலாம், தாராளமாக கூப்பிடலாம், நல்ல காரியம் தானே. அது ஊர்லேருந்து கூப்பிடலாம், வெளியூருக்கு போய் தான் கூப்பிடணும். நம்ம போய் வெளியூரில் போய் கூப்பிடணும், வெளியூரில் உள்ளவர் நம்ம ஊருக்கு வந்து கூப்பிடணுமா? தேவையில்லையே. அதனால் காசு பணம் நேரம் எல்லாமே வேஸ்ட் ஆகுதே. அதே போல் சில கடமைகளை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை வருது. அப்போ அத்தியாவசியமான ஒரு பயணமாக இருந்து வெளியூர் போனால் பரவாயில்லை. இது அவசியம் இல்லாத ஒரு பயணம் செஞ்சதுனால வீட்டிலே இருந்து மனைவிக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை ஆற்ற முடியலை, பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை ஆற்ற முடியலை. இப்படி ஒரு சூழ்நிலையில ஏற்படுதில்லை. அவசியம் உள்ள பயணமாக இருந்தால் போகத்தான் செய்கிறோம், மனைவி மக்களை எல்லாம் வீட்டில் விட்டு வெளியூர் போகத்தான் செய்கிறோம், அது அவசியங்கிற அடிப்படையில். இது வந்து அவசியமே இல்லையே, நம்ம ஊரில் இருந்துக்கிட்டே செய்யலாமே, அது ஒன்று. அதே போல் இந்த தப்லீக் ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறவங்க சில பேர் இந்த வஹாபியத்து சிந்தனையில் இருப்பாங்க. மௌலிது ஓதக்கூடாது, மீலாது கொண்டாடக்கூடாது, வலிமார்களுக்கு உருசு கொண்டாடக்கூடாது அப்படிங்கிற சிந்தனையில இருப்பாங்க. இந்த மாதிரி சிந்தனை உள்ளவர்களோடு இணைந்தும் நாம் செல்லக்கூடாது. ஊரிலே கூட மக்களை வந்து நம்ம அழைக்கிறதா இருந்தால் இந்த சுன்ன ஜமாத்து கொள்கையில் இருக்கிறவர்களோடு சேர்ந்து கொண்டு ஒவ்வொரு வீட்டுக்காக போய் தொழுகைக்கு வாங்க அப்படின்னு நம்ம கூப்பிடலாம். ஏன், நல்ல காரியம்தான். அதனால் இந்த வசதி வாய்ப்பு இல்லாவிட்டால் கடை வாங்கி போகணுமாங்கிற சப்ஜெக்ட் அல்ல. கையிலே காசே இருந்தால் கூட இப்படியெல்லாம் வெளியூருக்கு போக தேவையில்லை என்பதை நாம் புரிந்து கொள்வோம்.
தெளிவான விளக்கம் தந்திருக்கு. அந்த நேர் தெளிவு பெற்றிருப்பார் நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ. ஹஸ்ரத், அந்த நேயர் வரதுக்கு முன்னாடி நான் உங்களிடத்துல ஒரு கேள்வி வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஏற்கனவே உங்கள்கிட்ட கேட்ட கேள்வி முழுசாக பதில் சொல்ல முடியாமல் போச்சு. நபி, ரசூல் இந்த ரெண்டு வார்த்தைகளும் உங்களுக்கு வித்தியாசம் என்னன்னு சொல்லுங்க.
ரசூல் அப்படிங்கிறவங்களுக்கு அல்லாஹு தாலா புதிதாக சட்டத்திட்டங்களையும் கொடுப்பான். இப்போ 313 ரசூல்மார்கள் வந்தாங்க. ஒரு ரசூல்னு சொன்னால் புதிய சட்டங்கள் எல்லாம் அந்த உம்மத்துக்கு இருக்கும். நபி அப்படிங்கிறவங்களுக்கு புதிய சட்டங்கள் இருக்காது. ஏற்கனவே ரசூல்மார்களுக்கு அல்லாஹ் கொடுத்து வச்சிருப்பான்ல, அதைத்தான் அவங்க உம்மத்தினருக்கு போதிப்பாங்க. அவங்க தான் நபி அப்படிங்கிறவங்க.
சார் நேயர் இருக்கார், யாருன்னு பார்க்கலாம் சார். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். யார் எங்கேருந்து பேசுறீங்க?
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். யார் எங்கேருந்து பேசுறீங்க?
நான் இப்போ கம்பத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க.
அந்த 7000 நபிமார்கள் வந்து சோனம் போவாங்கன்னு சொல்கிற இருக்கு குரானில்.
உங்க கேள்வி தெளிவா இல்லையா ஜி?
அது யார் யார் போவாங்க, அது யார் யார் போவாங்கிறது தெரியும்.
சரி, ஓகே, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இதற்கான விளக்கத்தை தருவார்கள்.
ஆ.
70,000 நபிமார்கள் சொர்க்கத்துக்கு போவார்கள் என்று குர்ஆனில் இருக்கிறது. யார் யாரும் போவாங்க, இது சம்பந்தம் விளக்கம் கொடுங்க அப்படின்னு இங்கே கேட்டுக்கிறீங்க. அப்படி ஒரு கருத்து குர்ஆனில் கிடையவே கிடையாதுங்க. 70,000 நபிமார்கள் என்பதுங்கிறது இல்லை, 70,000 நபிமார்கள் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படிங்கிறதும் குர்ஆனில எல்லாம் கிடையாதுங்க. குர்ஆனில் அல்லாஹு தஆலா 25 நபிமார்களுடைய பேரை சொல்லி காட்டுறான். ஆனால் பல இறை தூதர்களையும் நபிமார்கள் ரசூல்மார்களையெல்லாம் நான் அனுப்பி வச்சிருக்கிறேன், அந்தந்த காலகட்டத்துக்கு அந்தந்த கூட்டத்தினருக்கு நான் அனுப்பி வைத்திருக்கிறேன் என்று சொல்லி காட்டுகிறானே தவிர அதில் 70,000ங்கிற எண்ணிக்கையெல்லாம் குர்ஆனில் இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு ஹதீஸ அடிப்படையில் கேட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேறொரு ஹதீஸில் இருக்கிறது, குர்ஆனிலே இல்லை, ஹதீஸில் இருக்கிறது. அதுவும் நபிமார்கள் அல்ல, நல்லடியார்கள், இறை நேசர்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. நபியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சபஊன அல்ஃபன் எதுஹுலூனல் ஜன்னத்தை பிகைரி ஹிசாபின்.
ஸல்லல்லாஹு அலைஹி
என்னுடைய உம்மத்தில் 70,000 நபர்கள் எந்த விசாரணையும் இல்லாமல் சொர்க்கத்துக்குள்ளே பிரவேசிப்பார்கள் என்று நபியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க யாருன்னு சொன்னால் அல்லாஹ் மேலே முழு தவக்குலை கொண்டவர்கள். ஏதாவது வியாதி வந்துட்டா கூட மருந்து வாங்கி சாப்பிட மாட்டாங்க, அந்த மாதிரி தவக்குல். இப்போ நம்மெல்லாம் அப்படி கிடையாது, நம்ம அந்த மாதிரி இருக்கவும் கூடாது. ஏன்னா இப்போ நமக்கு வந்து பசிக்குன்னு சொன்னால் உடனே யார்கிட்ட போய் உணவு கேட்கறது, உணவு வாங்கி சாப்பிடணுங்கிற அந்த சிந்தனையில் இருக்கிறோம். மற்ற காரியங்களையெல்லாம் செஞ்சுக்கிட்டு நம்ம வியாதி வந்துட்டால் மட்டும் அல்லாஹ் பார்த்துக்குறான்னு சொல்லக்கூடாது. அந்த மருந்து தந்ததும் அல்லாஹ் தான், நம்ம சிகிச்சை பருவுக்கு உண்டான வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி தந்ததும் அல்லாஹ் தான். அதனால் நம்ம அப்படி செய்யணும். ஆனால் அந்த நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்கல்ல, அது 70 நபர்கள் எதுவாக இருந்தாலும் யாரையும் அணுக மாட்டார்கள். அது ஒரு வகையான தவக்குல். நம்மை போன்றவர்கள் அப்படி ஈடுபட முடியாது, ஈடுபடுவதும் சாத்தியமும் இல்லை. ஆனால் அல்லாஹ் தாலா சில பேர் அப்படி வச்சிருந்தான், எந்த இதுவும் இல்லாவிட்டாலும் அவன் கேள்வி எதையுமே கேட்க மாட்டாங்க. அல்லாஹ்வே அற்புத அடிப்படையில் எல்லாமே இருந்த இடத்துல கொடுத்துருவான். அந்த மாதிரி தகுதி உள்ள இறை நேசர்கள் அவர்களுக்கு எந்த விசாரம் இருக்காது. அந்த 70,000 நபர்கள் சொர்க்கத்துக்குள்ளே நுழைவார்கள் என்று நபி நாம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் உதுஉல்லாஹ அன் யஜஅலனி மின்ஹும். தாங்க சொன்னீங்கல்ல 70,000 நபர்கள், அவர்களில் நானும் ஒரு ஆளாக இருக்கணும், துவா செய்யுங்க அப்படின்ட்டு. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. பிறகு சொன்னாங்க, அன்த மின்ஹும், அவர்களே நீங்களும் ஒருவர் தான் அப்படின்ட்டாங்க. அதுக்கு பிறகு இன்னொரு தோழர் எந்திரிச்சாங்க, யா ரசூலல்லாஹ் நானும் அந்த 70,000 நபர்கள் இருக்கணும், எனக்கான இதுக்கு துவா செய்யுங்க அப்படின்ட்டு. இப்போ நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சபகக பிஹா உக்காஷா, உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உங்களை முந்திக் கொண்டு விட்டார்கள், ஆகவே அமருங்கள் அப்படின்ட்டாங்க. இந்த ஹதீஸு புகார்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹதீஸில் நீங்க 70,000 நபர்கள் சொர்க்கத்தை பிரவேசிப்பார்கள் அப்படின்ட்டு இருக்குது. அது நல்லடியார்களை பற்றி தான், நபிமார்களை பற்றி அல்ல. நீங்க சொன்ன கருத்து குர்ஆனிலே இல்லை என்பதையும் புரிந்து கொள்வோம்.
மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, பல சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹசரத் அவர்களும் தெளிவான அழகிய விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஹசரத்.
ஆமீன்.
எவற்றை எல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.